ஆல்ரெடி திருமணி சின்ன முத்தம்மா, நானமுத்த கோக்கரி பெரிய முத்தம்மா. ஆல்ரெடி திருமணி சின்ன முத்தம்மா, நானமுத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
குட்டி வளர்த்தனே சின்ன முத்தம்மா, உன்னை ஊரெல்லாம்
வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, உரறிய வெட்டாடி பெரிய முத்தம்மா.
குட்டி வளர்த்தனே சின்ன முத்தம்மா, உன்னை ஊரெல்லாம் வளர்க்கிறே பெரிய
குட்டி வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, விட்டாடி பெரிய முத்தம்மா.
முத்தம்மா,
சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா.
முத்தம்மா, நீ மாத்தா மாத்தம்மா.
ஆல்ரெடி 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 திருமணி சின்ன முத்தம்மா, நானமுத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
இளமட்ட மன்னாரு
ஆல்ரெடி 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 திருமணி சின்ன முத்தம்மா, நானமுத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
அமைதி அமைதி சைலண்ட். அகழ்வாரை தாங்கும் நிலா போல தமிழ்வாரை பொறுத்தல் தலை என்ற உலக பொதுமறை நூலான திருக்குறளை முன்வைத்து, அதாவது மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே உன்னதமான வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது பூமியை உதாரணமாக கொண்டு வாழ வேண்டும் என்பது பொய்யா மொழியா திகழக்கூடிய திருக்குறள் முழு விளக்கம் என்பார்கள். பூமியானது எவ்வளவு பொறுமை காத்து தம்மை தோண்டுபவருக்கு நீரையும் உழுபவருக்கு விளைச்சலும் எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ அதே போல் நாம் அனைவருமே எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எதிர்கொண்டு புறம் கொண்டு ஏசினாலும் பேசினாலும் கோபம் என்று சொல்லக்கூடிய தீய குணத்தை அறவே வெறுத்து அமைதி என்ற ஓர் பேராயத்தை கையில் மேற்கொண்டு நிதானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை நல் ஒழுக்கத்தோடும் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பது தமிழுக்கு வித்தாக அமைத்து கொடுத்த என் தகப்பன் வள்ளுவன் உரைத்த ஒவ்வொரு வாக்குகளும் பொன் வாக்குகளாக்குக. அப்படி அப்படி இன்றியமையாத திருக்குறளை முன்வைத்து இன்று இரவு நள்ளிரவு கொண்டு தெய்வீக தொண்டு பல அறிஞர்களும் பல பெரியோர்களும் கலையை கற்றுண்ட வல்லுநர்களும் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாபெரும் சபைதனில் நமது கிராமத்தில் தோன்றக்கூடிய ஆலய திருவிழாவினை மாபெரும் விழாவாக செய்தது மாத்திரமில்லாமல் அப்படிப்பட்ட விழாவினை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரியம் கலை ஒன்றான இந்த நாடக கலையை ஏற்பாடு செய்தது மாத்திரமில்லாமல் நாடக நடிகர்கள் திகழக்கூடிய எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அரு சுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நனைவைத்து மட்டுமில்லாமல் பலரும் வீட்டிருக்கும் இந்த மாபெரும் சபைதனில் ஏற்படுத்திய இந்த தெய்வீக மேடைதனில் அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம். தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் முன்னிலையில் சித்தமாக
தமிழத்தே பெரியவர்கள் உன்னிலைக்கு சித்தமாக வந்தோம் ஐயா.
தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் முன்னிலையில் சித்தமாக
தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் உன்னிலைக்கு சித்தமாக வந்தோம் ஐயா.
அட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அட்டமாடி நல்ல பாட்டு பாடி.
அழகான மேடையேறி
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி, ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அழகான மேடையறி வந்தோம் ஐயா,
கூட்டார
வந்தோம் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தேன் ஐயா.
குடுமைய பச்சைய வேலையை தமிழ் வளர்த்து
பெரியவர்கள் முன்னடையின் சுற்றமாக வந்தோம் ஐயா.
அமைதி அமைதி சைலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்களை ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். எங்களுடைய நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த ஆர் பிரகாஷ் அவர்கள். அதனினும் மேலாக ஆரணி மாநகரத்தில் சிறந்த நாடக மன்றங்களுடைய நாடக ஒப்பந்ததாரராக திகழக்கூடியவர் டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். இவருடைய குழுவினரால் எண்ணில் அடங்காத மாபெரும் கூட்டமாக வைத்திருக்கும் இந்த கூட்டத்தின் மத்தியில் ஏற்படுத்திய இந்த தெய்வீக மேடைதனி கிராமத்துடைய பெரியோருடைய விருப்பத்திற்கு இணங்க நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம்.
கோவிந்தா தாயே மகமாயி
ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம் என்ற நாடகத்தை நாடகத்தில் எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து அமைதியான முறையில் நாடகத்துக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவராத்திரி வேலைக்காத்தி விட்டால் விட்டாத மண்டமான், சிவராத்திரி வேலைக்காத்தி விட்டால் விட்டாத மண்டமான். காசு பரல்லிக்கான கண்ணுகளை பராமக்காரே சைக்கிள் பாடி கண்ணி தவறாத கமல கண்ணி சைக்கிள் பாடி கண்ணி. வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் சக்தி வேல், வேல் வேல் ஞானவேல், வேல் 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 வேல்.
கன்னித்தமிழுக்கு காலமெல்லாம் மூணு படை, கற்புள்ள கன்னியர்க்கு காவலாக நாலு படை. இதுவரை இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு படை, ஆறு படை. இந்த மருதமல கோயில் ஒரு ஏழு படை, ஏழு படை, ஏழு படை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஒரு தர மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. தன் மகனோடு மனைவிட்டு பேசி பாருங்க. தீராதவனைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராதவனைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. பார்வதிக்கு சிவனார் மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. பார்வதிக்கு சிவனார் மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. எத்தனை மணிவரெல்லாம் சுத்திய மலை, எத்தனை மணிவரெல்லாம் சுத்திய மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஒரு தர மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. தன் மகனோடு மனம் பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, ஆறு வரை வீடு கொண்டவனுக்கு அரோகரா.
சம்பளம் குந்தளம் நாடு கதிரவன் காலையில் பாடு காவியமான
காவியமான
காவியமான கணவன் எங்கள் திருஞான வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடு. ஆ
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த விஜயபுர நாட்டை விஜயவர்மன் விஜயவர்மன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யாருக்கு காவல்?
மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே. வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர்.
பாம்பு மூட்டை தானே வச்சுக்கிறேன், ஆய வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டை வச்சுக்கிறேன், பாம்பு முட்டை.
மேல நல்ல பாம்பு பத்துங்குது.
ஆமா படுத்திருக்கோம்.
கம்முன்னு சும்மா அடிக்கிற கௌரவ
நல்ல
விடுங்க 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 விடுங்க. இதுவா இவ்வளவு கோபப்படுறீங்க, விடுங்க.
ஏன் வராது?
ஐயா, தவறை செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை குணம் சொல்லுவாங்க. தவறை செய்யாத உலகத்துல மனுஷன் யாரும் பிறக்க முடியாது. செய்தது தவறு மனசால் நினைச்ச போத மீண்டும் தவறு யாரும் பண்ண போறது கிடையாது. நீங்க இல்ல, நான் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்த மொதல் எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் ஐயா. கோவத்தால ஒரே ஒரு மயிரை கூட ஒண்ணு பண்ண போறது கிடையாது.
அப்படியா?
இதே நிதானம், அமைதி, பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டி இழுக்கலான்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்பே சொல்லிருக்கிறார்.
இருந்தால் அப்பவே கட்டிடும் கட்டிடும்.
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிடுச்சா உடம்பு கெட்டு போயிடும்.
பிச்சு குடும்பம் பிச்சு.
நான் போய் கேட்ட செஞ்சா
ஏய்
விடு விடு, கோவப்படாத, உட்காருங்க.
என்னடா
பீரோல துணி மாட்டி
பீராவா? எங்க இருக்குது பீரா? டேய் யாரா
என்ன ஸ்டீல் பெறா மரம் பெறா பாத்தியா?
கீழ் பீரோ.
ஏன் போல்ட் லூசா போய்க்குதா?
ஏய், என் பேனர் பட்டி டைட் பண்றேன்.
ஏன் பேனரு பேனரு. சரி சரி சரி, கோவப்படாதீங்க, விடு, உட்காரு உட்காரு உட்காருங்க. ஆ சொல்லுங்க.
டேய் ஏன் காலதாமதம்?
ஓ புரியல.
ஏன்னா நேரம் பொறுத்து வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குறீங்க?
ரெண்டு பேர்ல உன்னதானே கேக்குறேன்.
என்ன கேக்குறீங்க?
ஆமா, ஏன் காலதாமதம்?
என்ன கேக்குறீங்க? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா நானு.
யாரு கேக்குறது? கேளு.
சாத்தாண்டா சாகர்
டேய் உனக்கு என்ன நேரம்?
என்னங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா உன்னதாண்டா.
யார கேக்குற? என்ன கேக்குற?
ஏன் நேரம் பொறுத்து வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா நானு.
யாரு கேக்குறது? கேளு.
மலை மாம்பு நெளிற மாரி நெளிற ஒரு ஆளு.
டேய்
ஆடா தூத்து பைத்து போகுது நீங்க வா. எங்க அம்மாச்சி வர வா.
டேய் டேய் அவங்க எப்படி?
நான் விடு.
உனக்கு என்ன நேரம்?
அனாச்சுமா கதைனால தான் தமிழ்னா பதில் சொல்றது எவனா தெரியுமா? பதில் சொன்னா நீ சொல்லலாம் நீ.
உன்னை என்னடா கேட்டுட்டேன் இவனா?
ஆமாங்க, கோபத்துல என்ன என்ன தப்புன்றீங்க?
ஏ
யாரு யார வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். ஆனா கேள்வி பண்ண பதில யோசனை செய்து சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அப்படியா?
இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீங்க பதில் சொல்லுங்க.
ஏய் கேள்வி என்ன? நீங்களா? நான் தானே கேள்வி கேட்கணும்.
நீங்க தவறா நிக்க கூடாது. தெரியாதவங்க யாரா இருந்தாலும் தெரிஞ்சவங்க கையில கேட்டு தெரிஞ்சுக்கிறது தவறே கிடையவே கிடையாது.
ஓ நீ அப்படி வரியா?
அதேதான், அவ்வளவுதான்.
கேட்க போற? கேள்றா கேள்றா.
கேட்கட்டுமா? டேய் டேய் அவுத்து வந்துடுறா.
சூப்பர்.
டேய் என்னத்தா
அடா தௌசண்ட் லூஸ் ஆகுதா சாமியா?
கேளு கேளு.
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
தமிழ் எழுத்து எண்ணிக்கையில இருபத்தி ஒன்பது மா வரணும். ஆனா பதிலும் விளக்கும் பொருள் அதுலயே அடங்கிடும்.
அடங்கி இருக்கணும்.
ஆமா.
அப்பேற்பட்ட கேள்வி கேள்றா.
ஆ
அதான் கேளு.
என்ன கேட்டாவா?
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
அதான் கேள்வியா?
ஒன்னு ரெண்டு அஞ்சு பத்து கூட்டும் போது இருபத்தி ஒன்பது மா வரணும்.
கேள்விதான்
விளக்கமும் பதிலும் அதிலே அடங்கி இருக்கணும்.
அடங்கி இருக்கணும்.
பதில் சொல்லு சொல்லு.
அப்பேற்பட்ட கேள்வி எனக்கு தெரியலடா.
தெரியாதான் இந்த
பைய தூக்கினே நான் சாப்பாடுக்கு வரேன். நீங்களாம் எங்க சாப்பிடுறீங்க? நான் மட்டும் தான் சாப்பிடுறேன்.
உட்காரு, நீ கோவப்படாதீங்க, உட்காரு. இப்ப அதுக்கு உண்டான பதில் விளக்கமா நான் சொல்லிட்டா.
சொல்றா சொல்றா.
இப்ப வீட்டுல நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு செய்ய செஞ்சு சாப்பிடணும்.
ஆமாண்டா. ஆ ஆமாண்டா.
மூணு வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளவு அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
ஆ ரெண்டு பேர்
சாப்பாடு மட்டும்தான்டா.
ஓ
முப்பத்தி ரெண்டு தானங்கள் சொல்லுவாங்க.
ஆமா, எது?
அதுல தலை சிறந்த தானம் எது தெரியுமா? எதையும் எதிர்பார்க்காத வந்தவங்களுக்கு பிற பசிய போக்குறாங்க பார், அன்னதானம் தான்டா சிறந்த தானம்.
ஆ ஓ,
நமக்காக செய்யற சாப்பாடு நம்மள கோய்கரையில இப்படி மடக்கிற பாரு.
யாரு?
நாங்க
அப்படியா?
இப்ப உனக்கும் மனைவி சேர்த்து ஒரு கையடிச்சு போட்டு சமையல் செய்யற.
ஆ சரி.
அந்நேத்தி நாலு பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ஆ
நீ போட்ட கையடிச்சு நாலு பேருக்கு பத்துமா பத்துமா பத்துமா?
அது எப்படி பத்தா? பத்தாது பத்தாதுடா. டேய் பத்தாதுடா.
ஏய், உங்க அம்மா தாலியா இருக்க பத்து மாயா இருபத்தி ஒன்பது மா சொன்னா அதுல பத்துமா வந்துச்சு பாரு.
ஆமா பத்துமா வந்து விட்டது.
பத்மா இல்ல உங்க அம்மா வந்துக்குது வந்துட்டா நீதிய.
டேய் பத்து மாடா வந்து விட்டது. பத்தொன்பது
ஆ
மீதி இருந்து பத்தொன்பதுமா.
சொல்லு.
இப்போ ஒரு சின்ன பையன் எடுத்துக்கோ, அவனுக்கு குழந்தை எடுத்துக்கோ, அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தைடாவா? ஆ குழந்தைக்கு இருக்காதா?
ஏ போடுகாத. இன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து நாளைக்கு சாக போற பெருக வந்து தேனை வெறுக்கிறவங்க இந்த உலகத்துல யாருமே இல்ல. எல்லாருக்கும் தேன் பிடிக்கும்டா. ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
கொட்டா எப்படி சாப்பிடுவேன்?
தேனை கையில கொடுத்தா உள்ளங்கையில ஊத்தி நக்குண்டா.
நக்கற பையன் நக்கிதான் சாப்பிடணும்.
டேய் ஆ
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
சரி.
ஒரு தென்னை மரத்தை அடியில நின்னுங்கிறான்.
ஆ
தென்னை மரத்தை மேல தேன் கூடு கட்டிக்குது.
கண்டிருக்கு பாக்கணும்.
கீழே அந்த பையன் மேல பாக்குறான். அவனுக்கு அந்த தேனு எட்டுமா
குழந்தைக்கு எட்டுமாடா? அது எப்படி எட்ட? எட்டாது எட்டாது எட்டாதுடா.
எட்டுமா எட்டுமா எட்டுமாயா? அம்மா
ஆமாண்டா எட்டுமா.
முதல்ல பத்துமா, இப்ப எட்டுமா, மீதி இருக்கிறது
ஆமாண்டா. ஆ
பதினொன்னு
பதினொன்னு.
பதினோரு மா இருக்குது.
ஆ
இப்ப எங்க வீட்டுல பூனை இருக்குது, காட்டு பூனை.
உனக்கு இது வர்றா.
ஆஹ் உங்க வீட்டு எலிக்குது.
ஆ ஏய் பெச்சடிக்குதுடா.
ஏ யாரையா சுண்டலையே எலி இருக்குதா இல்லையா?
இருக்குதுடா.
அதோட விடு.
எங்க வீட்டுல பூனை இருக்குது, உங்க வீட்டு எலிக்குது.
ஆ ஆ
இப்ப எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கும்?
அது எப்படி அஞ்சா? ரெண்டுக்கு பகடா எப்ப பார்த்தாலும்
அப்படி கிடையாதுங்க. மனிதனுடைய வாழ்வாதாரம் இருக்க இடத்தை பொறுத்த நிர்ணயிக்கப்படுகிறது.
எப்படி?
ஒரு மன்னர் வீட்டு எலி வந்து வேலைக்கார வீட்டு பூனையை பார்த்து அஞ்சுமா?
அது எப்படி அஞ்சு? அஞ்சாது அஞ்சாது அஞ்சாதுடா.
அஞ்சுமா அஞ்சுமா? டேய், மொத்த தலையில அடிச்சுன்னு போடுவேன் நான். அப்புறம் அஞ்சு மாயா
ஆமாண்டா அஞ்சுமா.
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா?
டேய் அஞ்சுமா வந்து விட்டது.
நீதி
ஆறு
மீதி இருந்து பாக்கி ஆறுமா. அந்த கதையில நான் கதை சொல்லுறேன், நீ கதை கேட்டுங்கிற.
ஆறு கரெக்டா சொல்றேன் இப்போ சொல்லு.
நீ எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது, ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை இந்த கதையில வருது.
சொல்ற.
மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆறு.
உன்
இந்த வார்த்தை சொல்லாமடாவா?
கோவப்படாத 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 கோவப்படாத.
சொல்லப்பட இந்த வார்த்தையை. தாய் யாரு? என் பேர் பட்டவ தாய் இந்நாட்டு மன்னாதி மன்னன் நானு.
ஐயா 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 கோவப்படாதீங்க, இருங்க, கோவப்படாதீங்க.
என் மனைவி யாரு? இந்நாட்டு மகாராணி.
ஒரு பேரரசர் அவருடைய மனைவி மகாராணியை பார்த்து இட்டக்கால் செருப்பு காலமா இருக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் தகாதி வார்த்தையை சொல்லாமா?
சொன்னான் அவன்.
கதையில
என்னதா இது கதையில வருதா?
கதையில என்ன பம்பா இது நிஜத்தை சொன்னாக்கா தலை தங்குமா?
அதானே கேட்ட
இப்ப குழந்தைய தூங்க வைக்கும் போது பெரியவங்க கதை சொல்லுவாங்க, கையில பேய் வருது பூதம் வருமா?
வராத.
அத போல கதையில
இது கதையில தான் வருதா? சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
இப்ப கதையில அவன் சொன்ன மாதிரி அது நாங்க பப்புனு வேஷம், எங்களை பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க, மக்களை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
ஆ சரி. ஆ யாரு?
இவன் லூசு நாங்க
அதே கதையில என் மொண்டாட்டி பத்தினி
ஆ வர்றா.
அவர் கூட பத்தினியா இருந்தா என்னது வராதா?
கதை வராது, கதை வராது. வெடி வெடி நேரத்தினால யாரும் கதை புரியாது.
புரியலையே.
இப்ப பெரியவங்களுக்கு எல்லாருமே தெரியும், ஹரிச்சந்திரா நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்கு.
நானே அது கிரேதாயுகம், அது ராமாயண திரேதாயுகம்.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
அது எப்படா போடுகாலு?
நீ சொல்லு.
ஹரிச்சந்திரா புராணம் வேறு, ராமாயணத்துல வர ஒரு பகுதி வாலி மோட்சம் வேறு, இது வேறு அது வேறு, ஒன்னா சேராது.
சார் அது இல்ல கதையில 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 என் மொண்டாட்டினா என் மொண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா
என்னடா கதையில தான் சொல்லு. அது எப்படி மனசு ஆறு? கோவம் தானே வரும். மனசு ஆறவே ஆறாது, ஆறாது, ஆறாதுடா.
ஆறுமா ஆறுமா? ஏ பாக்கி இருந்தது ஆறுமாயா?
ஆமாண்டா ஆறுமா.
மொத்தம் இருபத்தி ஒன்பதுமா?
வந்துட்டா
சரியா போச்சுடா.
ஆ
இதுக்குதான் கேள்வி கேட்கறது ரொம்ப சுலபம், பதில் சொல்லிட்டு ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு வாங்க பதில் சொல்லுங்க. நீங்க வந்த விஷயம் பேசுங்க.
இந்த விஜயம் நாட்டை
சைலண்ட் சைலண்ட். எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான மக்கள், தயவு செய்து அமைதியா இருங்க ஐயா. சிரிக்கிற நேரத்தில் சிரிக்க, மற்ற கதை எவ்வளவு அமைதியா இருக்கும். டெய்லி என்ன கம்மியா அமைதியா இருக்கு, அமைதி, சைலண்ட். எஸ், நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியாத போயிடும்.
இந்த விஜயம்
அமைதியா இருங்க. நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு.
நானா?
தயவு செய்து அமைதி, சைலண்ட், அமைதி, பேசு, சைலண்ட்.
சரி. இந்த விஜயம் நாட்டை
ஆனா சரியான பூனை காசுல ஆனா நீ யாரு?
எல்லாம் அமைதியா இருக்கிறாங்கடா.
செங்கோல்வி.
நீ தானே கூச்சல் போடுற, நீ தானே கொள்வி.
நீ தான் கொலையில கொலை செங்கோல்வி. யாரு? அடி வயிற்றுல பேசுற வசம் பண்ணி உட்காந்துக்கிற மக்கள் காதுல வேணா கதை நான் புரியும்.
ஆமா
பேசுற மக்கள் அமைதி பட்டு வாய தெரியல கேள்வி மேலு போ, விடு போ.
போது முற வாய முற வாய. இந்த விஜயம் நாட்டை விஜயவர்மன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். இப்படி இருக்க நேரத்தில் டேய் பேசுறல்ல, உங்கள்கிட்ட வண்டி தானே போய் பாது.
என்ன நீ கோய்பேத்து போய் கத்தி கிடக்குற? என்ன பண்ண? என்ன மூடுற வாய் என்ன மூட்டா?
சரி தருவாய. இந்த விஜயம் நாட்டை விஜயவர்மன் என்ற பெயரால் சிறப்பாக என்னடா?
ஆமாங்க. ஏ கொஞ்சம் இப்படி வாயா. ஏ போடுங்க இல்லையா? என்ன எவனோ செத்த எவனோ இது கிடந்த செக்கு வழக்கமா நின்று கிடக்குற பேசித்தானுங்கிறது ஒரு. ஏய் என்ன பேசுகிறாங்க? எம துளமை பேசுகிறார் ஒரு தலை வேசுக்காரு. அவங்கள ஆமாங்க உண்டுங்க சரிங்க சொல்ல பேசுறவங்களுக்கு வசனம் வரும். அதை விட்டு இந்த மாதிரி ஏய் இங்க தெப்பல
ஏய் வாடாவ சின்ன பையாவ என்னடா உடம்பு தானே பெருத்து போச்சு.
இது அது சின்ன பையன் அர்த்தம் பார்த்தா ஏழு ஊருக்கு ஆகும் போலுக்குது. என்ன பண்றது பேசுங்க.
ஓட்ட அவரு பேசுனா அவரு பேசணும்.
இந்த விஜயம் நாட்டை
மற்ற நான் ஊருக்கு ரவுடியா நீ?
என்னடா உங்களுக்கு?
இல்ல ஓ அடிக்கிட்டு வாங்கினா உங்க அம்மா.
டேய் டேய்
ஏய் உங்களை மூக்கில பூரா விட்டுருவான்.
டேய்
வேற யாருன்னா பேசு வேணாம், என்கிட்ட மோதாத. ஏய் மூஞ்சி கந்தல கந்தல தூங்கும் அடிக்கிற அடி.
ஏய் ஏ விடுறா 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 போடா.
ஏதோ ஒரு நாட்டு மன்னர் இருக்கிறாரு, வாத்தி மரியாதை கொடுத்து போறோம்.
நான் சொல்றேன்ல, என்ன பாருயா முகத்த பாருடா.
அவன் மூஞ்ச பா சூத்தியா பாத்துன்னுக்கிறான்.
அடச்சா விடுதுடா.
சரி சரி பேசுங்க.
இந்த விஜய நாட்டை
எத்தனை தான் சொல்லிருப்பீங்க. வந்ததுல இருந்து ஏழு எட்டு மணி விஜயபுரி நாட்டு விஜயபுரி நாட்டு வசந்த பேசுங்க.
இந்த விஜய நாட்டை
சும்மா சொல்லிக்கிறாங்க, அதை விட்டுரு.
அந்த அந்த விஜயபுரம் நாட்டை விட்டுடு சிறு செருப்பொடின்னு ஆட்சி புரு
வசந்த பேசு. விடு. யாரா நீ செருப்போடு சிறப்புடன்றா.
சிறு போடுன்னா.
ஆ சொல்லுங்க.
சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையிலேயே
ம் ம் சொல்ல முடியுமா ஐயா? சிரசிலே மணிமுடி தரித்து கரத்திலே செங்கோல் ஏந்தி சாந்தம் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்து பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுமை கருத்து கொண்டு நல்ல ஆட்சி புரிகிறார் நாடாள வேண்டிய நாட்டு மா மன்னர் என்று நாட்டு மக்கள் வாயார வாழ்த்த இந்த தருணத்தில் முறையிட்டு பார்த்தால கடுகள குறை என்பதை காண முடியாது கொற்றவா வராது.
வரக்கூடாத மக்களுக்கு இதை கேட்டா மகிழ்ச்சி அடைந்தேன்.
சரி.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகளை ஈன்றெடுத்தேன்.
ம் முடிந்து இறந்து.
ஆஹா
ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று.
ஆஹா. சரி.
ஆண் குழந்தைக்கு பேர் சுட்டினேன் சுந்தர், பெண் குழந்தைக்கு சுந்தரி.
ம் ஆஹா. சரி.
சுந்தரி என்னால் ஒரு சேதி கண்ணிலே கண்டேன் உனக்காக.
வந்தேன் உனக்காக.
இல்ல தெரியாதான் கேக்குறேன், நீ என்ன மன்ன ரயில குரங்கு குட்டியா நீ?
ஒரு பீடி நாட்டாடிக்கிறாச்சி.
அவன் என்ன அவன் என்ன என்ன பண்ணாவ
ஏறி உட்காரத்து மேல என்ன?
சுந்தரின்னு சொன்ன பாட்டு வச்சுங்க.
வருண்டா உனக்கு?
சரி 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 விடுங்க.
என் மகள் பேரு சுந்தரி.
சுந்தரி.
இருவரும் வெளிநாடு சென்றிருக்கார்கள்.
ம் ஆஹா.
படிப்பு முடித்து விட்டு இன்று நாட்டுக்கு வராங்க.
இச்செய்தியை பாருங்கள்.
புறப்படு.